வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அற்புதமான நாட்களா நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி சுக்கிரன் ராசியை பார்க்கக்கூடிய நேரம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகி வரும்னு சொல்லலாம். எதிர்பாராத பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் ரீதியா முன்முனைப்போடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா லாபம் பெற முடியும். வீடு, மனை, வாகனம், திருமணம், மகப்பேறுன்னு எல்லா வகையிலுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. குடும்ப ரீதியா வீட்டில் மூத்தவங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க குடும்ப விஷயத்த மற்றவங்க கிட்ட சொல்றதையும் மற்றவங்க குடும்ப விவகாரங்கள்ல தலையிடுறதையும் நீங்க தவிர்த்துட்டாவே போதும். உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம். தொடர்ந்து குலதெய்வ அருளும் முன்னோருடைய நல்லாசையும் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாட்டை சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய உகந்த காலமா அமைஞ்சிருக்கிறதால குலதெய்வ பிரார்த்தனை இருந்தாலுமே நிறைவேற்றி வர பாருங்க, அனுகூலமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தாங்க. பொதுவாகவே எல்லா கிரகமுமே வெவ்வேறு கிரகங்களோட வீட்டில் தான் உச்சடையுது. உதாரணமா செவ்வாயோட வீடுன்னு சொல்லக்கூடியது மேஷத்துல சூரியன் உச்சமடைவார். சுக்கிரன் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்துல சந்திரன் உச்சம் பெறுவார். செவ்வாயின்னு சொல்லக்கூடிய சனியோட வீடால மகரம் தான் உச்சமடைகிறார். ஆனா புதன் மட்டும் தன்னுடைய சொந்த வீடான கன்னி ராசியில உச்சம் பெற்றார். இப்படிப்பட்ட புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி தன்னோட சொந்த காலில் தான் உயர்ந்து நிற்கணுங்கிற ஒரு குணம் கொண்டிருப்பாங்க. நண்பராக இருக்கட்டும், அதே மாதிரி உறவினர்களாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினராக இருந்தாலுமே சரி, உதவின்னு போய் மற்றவங்க கிட்ட கேட்டு நிற்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலுமே தன் கையே தனக்கு உதவிதான். அதே மாதிரி தான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான். உடுக்கை இழந்தவன் கை போலன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி உங்களை தூக்கி விடக்கூடிய ஒரே ஒரு கிரகம் புதன் பகவான் மட்டும்தான். அதனால எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவான் வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம நீங்க பெருமாள் வழிபாட்டை எந்த நாளுமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெருமாளுடைய அம்சமாவே இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மேலான பலன்கிறது என்றென்றைக்குமே கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஸ்ரீ ராமஜெயங்கிறத 3 முறை பதிவிடுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்லது மலரட்டும். தொடர்ந்து கால சக்கரத்துல 3வது வீடா இருக்கக்கூடியதாங்க mithunam, காற்று தத்துவத்தை கொண்டது. தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி சிறப்பாக செயல்படக்கூடிய புத்தி சாதனை கொண்டவங்க. கண்ணிலேயே 1000 கதை பேசி முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட கண்களுக்கு சொந்தக்காரங்க. அதாவது எங்க கண்களுக்கு அப்படி ஒரு வசீகர சக்தி இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் 1000 பேர் மத்தியில் இருந்தாலுமே சரி கூட்டத்துல இவங்க மட்டும் ஒரு தனிப்பட்ட நபரா இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க காற்று ராசியாகவும் இருக்கிறதால எப்பயுமே உங்களுக்கு சுற்றியுமே காற்றோட்டமாக இருக்கக்கூடிய இடம் தான் உங்களுக்கு பிடிக்கும். வீட்டிலே இருந்தால் கூட ஜன்னல் ஓரமாக தான் உட்காந்துருப்பீங்க. பேருந்தில் பயணம் செஞ்சாலுமே அப்படிதான். இப்படி பொறுத்துட்டு நீங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போதுமே உங்கள் வீட்டை சுற்றி பச்சை பசேல்னு பசுமையாக இருக்கணும்னு தான் விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு புத்தி சாதுரியம் அப்படி ஒரு சிறப்பு. கண்ணில் கூட காசு பார்க்கக்கூடிய ஒரு அறிவுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். நீங்கள் எந்த துறைக்கு போனாலுமே சரி, இருக்கையில் அமரக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னே சொல்லலாம். சின்னதாக தொடங்கி கூட பெரிய அளவில் வரக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமையும். பெரும்பாலுமே மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பசிக்க சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணுங்கிறதா ரொம்ப கவனமாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலுமே சரி, பெரும்பாலுமே உங்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் பற்றின சிந்தனைங்கிறது உங்கள் மனசில் இருந்துகிட்டே இருக்கிறதால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களால் சிறப்பாட முடியும். ராசியிலே ரெட்டப்பட ராசியாக இருக்கிறதால ராம எப்படி லட்சுமணனை பிரியாமல் இருக்கிறாரோ அதே மாதிரி தான் உங்களுக்கு எப்போதுமே உங்கள் தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு துணையை நீங்கள் வச்சிருக்குன்னு நினைப்பீங்க. பெரும்பாலுமே திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பு தான். திருமணத்துக்கு பின்னாடி மனைவியை விட்டு உங்களால் பிரிஞ்சிருக்க முடியாது. வாழ்க்கை துணை மேலே அலாதியான அன்பு பாசம் கொண்டவங்களா இருப்பீங்க. குடும்பம் அமைஞ்ச பின்னாடி தான் பொருளாதாரம் மேன்மையடையும். பிள்ளைகளோட நிலை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பிள்ளைகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வாழ்க்கை துணை வழியுமே அப்படிதான். ஆரம்பத்துல பல கஷ்டங்கள் நீங்க நஷ்டங்கள் சந்திச்சாலுமே உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலன்கிறது கிடைக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய விஷயம், சூதுவாது தெரியாம இருக்கக்கூடிய நீங்க பெரும்பாலுமே வாய் வார்த்தைகள் மூலமாக தான் பல பிரச்சனைகளை நீங்க மாட்டிக்கிறீங்க. அதனால நீங்க எப்போதுமே பேச்சு வார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் சரி, மற்றவங்க குணமருந்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம் தான். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்றம் நிறைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைக்க போறீங்க. அலுவலகத்துல இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிரிகளோட தொல்லை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இருக்காதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இது வரைக்குமே கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு எலியும் பூனையுமா தான் இருந்திருப்பீங்க. இனி பொறுத்த வரைக்குமே ஒரு சிறப்பான நிலை. ஒருவர் இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதால குடும்ப நிலையில நல்ல மாற்றம் உண்டாக போகுது. அதே சமயத்துல இந்த நேரங்கிறது செலவு கூடி வரும். அது எல்லாமே சுப செலவாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குது. கடன்கள் கூட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். வேலை செய்யற இடத்துல கூட மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதால வேலை ரீதியாகவும் மாற்றங்கள் பலவும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி இந்த நாட்கள்ல கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வர பாருங்க. முருகன் வழிபாடு, பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு, இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கூட பிறந்தவங்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே அண்ணன் தம்பி உறவுங்கிறது நல்லதாக இருந்திருக்காது, சண்டையும் சச்சரவுமாக தான் இருந்திருக்கும். இனி மனஸ்தாபம் நீங்கி நல்ல மாற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். கூடவே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆதரவும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். எந்தவித எதிர்ப்பாக இருந்தாலுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால நீங்க முறியடிச்சிருவீங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. வரவுக்கு மேல செலவுங்கிறது இது வரைக்கும் அதிகரிச்சு ஒரு பணத்தட்டுப்பாடாக தான் இருந்திருப்பீங்க. ஆனா இறைவனுடைய அனுகிரகத்தால உங்களுக்கு இந்த நேரம் பண வருமானங்கிறது வந்து நிம்மதியை ஏற்படுத்தும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகி நல்ல ஆதாயம் கிடைக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. விவசாய தொழில் செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் இந்த நேரத்தில் அக்கறை காட்டுங்க. மற்றபடி மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாம். வீடு மனை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் குதுகாலங்கிறது நிலைம்பி வரைய போகுது. புதன் 6ஆம் வீட்டில் இருக்கிறதால அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான பலனை பெற போறீங்க. நடக்குமா நடக்காதான்னு நீங்க மனசுல போட்டிருந்த குழப்பம் எல்லாமே நீங்க போகுது. நினைச்ச காரியம் எல்லாமே தடை இல்லாம நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். மன மகிழ்ச்சிக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்வீங்க. இயல்பிலேயே மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலையில பணம் ஈட்டக்கூடிய விஷயத்துல நீங்க தாராளமா உங்க பொருளாதார நிலை சிறப்பா இருக்கும். ஆனா ஒண்ணு சேமிக்க மாட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சேமிப்பை அதிகப்படுத்துங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். எந்த ஒரு அத்தியாவசிய சேவையாக இருந்தாலுமே முக்கியமான செலவாக இருந்தால் மட்டும் நீங்கள் செய்ய பாருங்க. அதிகப்படியான செலவுங்கிறது வேண்டாம். இது வரக்கூடிய நாட்களில் நிலையான பொருளாதார அஸ்திவாரத்தை நீங்கள் ஏற்படுத்தினீங்கன்னா சிறப்பான எதிர்காலம் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல் ரீதியாகவும் நீண்ட நாளாவே தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த நோய் பாதிப்பு எல்லாமே நீங்கும். ஆன்லைன் வர்த்தக மாதிரியான ஈடுபடக்கூடியவங்களுக்கு எல்லாமே தொழிலை இப்போ லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு. தொழில் ரீதியாக இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை இனி சூடு பிடிக்குன்னு சொல்லலாம். அரசாங்க ரீதியாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதால புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம். உறவினர்கள் நண்பர்கள் இந்த நேரத்துல உங்க மனசுக்கு இதமா நடந்து கொள்றதால நல்ல மாற்றம் உண்டாகும். இழுவையா இருந்துட்டு வந்த வழக்கு கூட இனி உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். சனி 9ஆம் வீட்டில் இருக்கிறதால இந்த நேரத்துல உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். பெரும்பாலுமே உங்ககிட்டயே பல பேர் வந்து பிரச்சனை சொன்னாலுமே பட்டம் படாம நடந்துங்க பாருங்க. இது குடும்பத்துக்கு உங்களுக்கு நல்லதா அமையும். ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறதால பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, நல்ல காரியங்கள் எல்லாமே நடத்தி வைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. கேது 4ஆம் வீட்டில் இருக்கிறதால வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம், பத்திரம் போடக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம குடும்ப பொறுப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகமாக தான் இருக்கும். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் முழு கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம். இது வரைக்குமே கூட பிறந்தவங்களால ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கடன் சுமைங்கிறது குறைய ஆரம்பிக்கும். புதிய முடிவு எல்லாமே நீங்க எடுக்க போறீங்க. உத்தியோக ரீதியாகவும் கூடுதலான பொறுப்பு, சம்பள உயர்வு வந்து சேரும்னு சொல்லலாம். இளைய சகோதரோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலை. மொத்தத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கிறது இந்த நேரத்துல நல்ல தகவலா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்கு மாதிரியான விஷயம் கூட நல்ல முடிவுக்கு வரும்.
அரசு வழி ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி கூட இந்த நேரம் அனுகூலமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே மிக மிக சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்குது. எதிர்கால பற்றின பயத்தை நீக்கி இந்த நேரத்தில் நீங்கள் சேமிப்பை அதிகப்படுத்துங்க. தொழிலுக்குண்டான மூலதனத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான மாற்றம் கிடைக்குங்கிறதா உண்மை. இது வரைக்குமே உங்களுக்கு வாசல் தேடி பல வாய்ப்பு வந்தாலுமே அதை எல்லாமே நழுவ விட்டுருப்பீங்க. இனி எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.